ஹாய் நட்புக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ இயர் செலப்ரேஷனுக்கு நாங்கள் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் மும்பையில் அப்படிங்கிற நீங்கள் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் புது கேட் இப்போ தான் நாங்கள் போட்டோம். அப்புறம் இந்த பில்டிங்கோட நாங்கள் செக்ரட்டரி மூணு வருஷமாக எடுத்து நடத்திட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி நாங்கள் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். சரியா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லலாம் எப்படி செலப்ரேஷன் பண்ணுவீங்க நியூ இயர் செலப்ரேஷன் அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, எப்படி செலப்ரேஷன் பண்ணோம், எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து எங்கள் பில்டிங்கோட மேலே டெரஸ், மேலே மாடி சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நாங்கள் டெக்கரேஷன் பண்ணி இப்படி பண்ணியிருக்கோம். நானும் எங்கள் மாமாவும் சேர்ந்து தான் இந்த டெக்கரேஷன் எல்லாமே நாங்கள் பண்ணணும். நீங்கள் உங்கள் ஊர்லலாம் எப்படி நீங்கள் செலப்ரேஷன் எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, நாங்கள் மும்பையில் இப்படி தான் பண்ணணும் நியூ இயர் செலப்ரேஷன். நைட்டு ஃபுல்லாக இந்த டெக்கரேஷன் பண்ணோம். எப்படி இருக்குது? இதுதான் மேலே டெரஸ். பாருங்கள் நட்புகளை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் நியூ இயர் செலப்ரேஷன்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்கள். இது இதுக்கடுத்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். இது வந்து டெக்கரேஷன் பண்ண வீடியோ, அடுத்து எப்படி செலப்ரேஷன் பண்ணோங்கிறதும் வரும். Okay, bye.